நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அறத்தினும் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை. அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதும் இல்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டசபை 10ஆம் தேதி கூடுகிறது. 12ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி. வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாய தொழிலாளர் போராட்டம். அறிவித்த வெள்ள நிவாரணம் ரூபாய் 1000 வழங்க வலியுறுத்தல். மூதாட்டியை ஏமாற்றி 10 பவுன் நகை பறிப்பு. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் மார்ச் 10ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் உரையுடன் தொடங்க உள்ளதாகவும், 12ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 2025-2026 நிதிநிலை ஆண்டிற்கான முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், 15வது சட்டப்பேரவையின் 6வது கூட்டத்தொடர் வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு துணைநிலை ஆளுநர் உரையுடன் துவங்குகிறது. தொடர்ந்து 11ஆம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்றனர். இதையடுத்து 12ஆம் தேதி 2025-2026 நிதிநிலை ஆண்டுக்கான முழுமையான பட்ஜெட்டினை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளார். தொடர்ந்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி பட்ஜெட் கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதை முடிவு செய்யும் என்றார். மேலும் பேசிய அவர், கடந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி 93% முழுமையாக செலவு செய்யப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், சட்டப்பேரவையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருமையிலும் தரம் தாழ்ந்தும் பேசக்கூடாது. இதை மீறினால் சட்டசபை கூட்டத்தின் போது தக்க பதிலும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றார். மேலும் தானம்பாளையம் தனியார் பள்ளி வழக்கில் குழந்தைகள் நலக்குழு புகாரின் பேரில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவ அறிக்கை கிடைத்தவுடன் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். உள்ளூர் விசாரணை மீது பெற்றோர் உள்ளிட்டோருக்கு நம்பகத்தன்மை இல்லாவிட்டால் சிபிஐ விசாரணைக்கு ஆட்சேபனை இல்லை என்றார். நடிகர் விஜய் முதல்வர் ரங்கசாமிக்கு நெருக்கமானவர், நண்பர் என்பதால் அடிக்கடி பேசுகிறார். ரங்கசாமியின் வழிகாட்டுதலின் பேரில் விஜய் கட்சி ஆரம்பித்துள்ளார். ஆனால் தொடர்ந்து முதல்வர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பார். அவர்தான் வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர். மேலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார். இதனை பாஜக தேசிய தலைமையின் முடிவாகும் என்றார். மேலும் நான் தேர்தலில் டெபாசிட் வாங்க மாட்டேன் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறியுள்ளார். நான் சவால் விடுகிறேன். அவர் தனது சொந்த ஊரான பூரணங்குப்பம் கிராமம் இருக்கும் மணவெளி தொகுதியில் என்னை எதிர்த்து போட்டியிட அவர் தயாரா என சவால் விடுத்தார்.
10ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவருடைய உரையோடு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து 12ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலை 12/3/2025 காலை 9:30 மணி அளவில் புதுச்சேரி மாநிலத்திற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வார். சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தங்களுடைய கடமையை நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்பதால் அரசோட ஆசை. இது போன்ற விவாதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எனது கோரிக்கை. ஒருமையில் பேசுவது, மற்றவர்களை தரம் தாழ்த்தி பேசுவதை இந்த சபை கண்டிப்பாக அனுமதிக்காது.
விவசாய தொழிலாளர்களுக்கு அரசு அறிவித்த வெள்ள நிவாரணம் 1000 வழங்க வலியுறுத்தி வேளாண் துறை இயக்குநர் அலுவலகத்தை விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரியில் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு கடும் மழை புயல் காரணமாக கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு நிவாரணம் அறிவித்து வழங்கியுள்ளது. ஆனால் விவசாய தொழிலாளர்களுக்கு மழை நிவாரணம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என அரசு அறிவித்து இதற்கான நிதியை விவசாய தொழிலாளர் நல சங்கத்தில் ஒதுக்கீடு செய்துள்ளது. வேளாண் துறை அதிகாரிகள் அரசு அறிவித்துள்ள நிவாரணம் வழங்குவதில் அலட்சியப்படுத்தி காட்டி வருகின்றது. இதேபோல் விவசாய தொழிலாளர்களுக்கு மண்வெட்டி, பாண்டு, கடப்பாறை உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்குவதற்கு அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதனை கொடுப்பதற்கும் வேளாண் துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சிய போக்கில் செயல்பட்டு வருகின்றனர். விடுபட்ட விவசாய தொழிலாளர்களை நல வாரியத்தில் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நல சங்கத்தில் உறுப்பினர்களாக உள்ளவர்கள் இறக்க நேரிட்டால் இறந்தவர் குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும். கோரிக்கையை வலியுறுத்தி விவசாய தொழிலாளர் சங்கத்தின் வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வேளாண் அமைச்சரும் வேளாண் அமைச்சரும் வேளாண் இயக்குனரும் கூட்டு போட்டு கூட்டு போட்டு பணம் இல்ல மனம் சேர்ந்துதான் இவர்களோடு சேர்ந்துதான் வேளாண் அமைச்சர் ஏமாத்துறாரு, முதல் அமைச்சர் ஏமாத்துறாரு. ஐயோ.
பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கலாம் என கூறி புதுச்சேரி பெண்ணிடம் ரூபாய் 4.41 லட்சம் மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. புதுச்சேரி கொசப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் செண்பகவல்லி. இவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் பணம் அதிகம் செலுத்தி சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதை நம்பி செண்பகவல்லி மர்ம நபர் கூறியபடி 4,41,000 ரூபாயை ஆன்லைனில் செலுத்தி அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து வந்தார். அதன் மூலம் வந்த பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. மேலும் மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரியவந்தது. இதேபோல் லாஸ்பேட்டை ஜவஹர்லால் 65,000, முத்தரையர்பாளையம் வசுமதி 18,000, கம்பளிக்காரன் குப்பம் மணிமேகலை 26,200 ரூபாயை இழந்துள்ளனர். காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த மணிபாரதி என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் அமெரிக்காவில் இருந்து உறவினர் பேசுவதாகவும் தனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுவதாக கூறியுள்ளார். இதை நம்பிய மணிபாரதி அவருக்கு 60,000 அனுப்பி ஏமாந்தார். வெங்கடா நகர் பூஜா அசோகன் என்பவர் ஆன்லைனில் துணி ஆர்டர் செய்து ரூபாய் 1,500 இழந்துள்ளார். இதேபோல் மொத்தம் 6 பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 6,05,700 ரூபாய் ஏமாந்துள்ளனர். இது குறித்த புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் நடந்து சென்ற மூதாட்டியை பட்டப்பகலில் ஏமாற்றி 10 சவரன் நகை திருடி சென்ற மர்ம நபர்களை போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு தேடி வருகின்றனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் டோல்கேட் அரவிந்தர் நகரை சேர்ந்த ஆழ்தனியின் மனைவி ஆழ்ந்த மரி செரார்தீன், வயது 77. இவர் நேற்று முன்தினம் காலை பழைய கடலூர் ரோடு அரியாங்குப்பம் தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது அரியாங்குப்பம் சிக்னல் வழியாக நடந்து சென்றபோது வழியில் நின்ற அடையாளம் தெரியாத இருவர் மூதாட்டியை நிறுத்தி வழிப்பறி சம்பவங்கள் நடப்பதால் கவனமாக செல்ல வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் நகைகளை கழற்றி பாதுகாப்பாக எடுத்து செல்லுமாறும் கூறிய அவர்கள் பேப்பரில் மடித்து தருவதாகவும் தெரிவித்துள்ளனர். அவர்களை நம்பிய ஆழ்ந்துமரி செரார்தீன் தான் அணிந்திருந்த செயின், வளையல் என 10 சவர நகைகளை கழற்றி டிப்டாப் ஆசாமிகளிடம் கொடுத்தார். மர்ம நபர்கள் அதனை காகிதத்தில் மடித்து கொடுத்துள்ளனர். அதனை தனது பையில் வைத்து எடுத்து சென்ற மூதாட்டி வீட்டிற்கு சென்று பிரித்து பார்த்தபோது கவரிங் நகைகளாக மாற்றி வைத்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதற்குள் அந்த மர்ம நபர்கள் 10 சவர நகைகளுடன் மாயமாகி இருப்பது தெரியவந்தது.
இது தொடர்பாக மூதாட்டி அரியாங்குப்பம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விரைந்து சென்று அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் சிலர் மூதாட்டியை ஏமாற்றி செல்வது பதிவாகி உள்ளது. இதனை கண்டு தற்போது அவர்களை தேடி வருகின்றனர். குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகள் ஒட்டுமொத்தமான மனித சமுதாயத்திற்கும் பெரும் கவலை அளிப்பதாக இருக்கிறது. குழந்தைகள் கல்வி கற்கும் சூழல் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு காவல்துறை சார்பில் மக்கள் மன்றம் நேரடி குறைதீர்ப்பு சேவை தொடக்க விழா, பள்ளிகளில் வைப்பதற்கான புகார் பெட்டி வழங்குதல், ISO தர சான்றிதழ் பெற்ற காவல் நிலையங்களை சிறப்பித்தல், சிறந்த காவலர்களை கௌரவித்தல், புதுச்சேரி காவல்துறைக்கான பாடல் வெளியீட்டு விழா கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மக்கள் மன்றத்தை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளிகளில் வைப்பதற்கான புகார் பெட்டிகளை ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடம் வழங்கினர். ISO தர சான்றிதழ் பெற்ற காவல் நிலையங்கள் மற்றும் சிறந்த காவலர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் புதுச்சேரி காவல்துறைக்கான பாடல் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் Ramesh, DGP Shalini, inspector general Ajith Kumar Singla, DIG Sathyasundaram மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், எந்த ஒரு சமுதாயமும் வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் சமூக பாதுகாப்பை உறுதி செய்து சமுதாயத்தில் அமைதியை ஏற்படுத்த வேண்டியது அரசின் கடமையாக இருக்கிறது. மக்கள் மன்றம் என்ற இந்த ஒரு செயல் திட்டத்தின் மூலமாக புதுச்சேரி காவல்துறை ஒரு வரலாற்று மைல்கல்லை எட்டியிருக்கிறது. பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்கு அதிகாரிகள் எடுக்கும் நடவடிக்கை அரசு மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும், பாதுகாப்பான சமுதாயம் உருவாக வழிவகுக்கும். குழந்தைகளின் பாதுகாப்பை, நல்வாழ்வை உறுதி செய்வதற்காக பள்ளிகளில் புகார் பெட்டிகள், கம்ப்ளைண்ட் பாக்ஸ்களை நிறுவ காவல்துறை நடவடிக்கை எடுத்து இருக்கிறது. அண்மை காலமாக தொலைக்காட்சி பெட்டியை திறந்தாலும் மற்ற செய்தி ஊடகங்கள் வழியாகவும் நாம் பார்க்கும் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகள் ஒட்டுமொத்தமான மனித சமுதாயத்திற்கும் பெரும் கவலை அளிப்பதாக இருக்கிறது. குழந்தைகள் கல்வி கற்கும் சூழல் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத சூழலில் குழந்தைகள் தங்கள் குறைகளை பயமில்லாமல், தயக்கம் இல்லாமல் செல்வதற்கு இந்த திட்டம் மிகவும் உதவியாக இருக்கும். குழந்தைகளின் புகார்களுக்கு முறையாக தீர்வு காணும் சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு சில பள்ளிகளில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் விரைவில் அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று நம்புகிறேன். இந்த திட்டங்களை முறையாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய சமுதாய மாற்றத்தை நாம் ஏற்படுத்த முடியும்.
சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் குழப்பங்களை ஏற்படுத்தி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட இருந்த 2% இடஒதுக்கீட்டில் திட்டமிட்டு துரோகம் இழைக்கும் அதிகாரிகளை கண்டித்து அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் குழப்பங்களை ஏற்படுத்தி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட இருந்த 2% இடஒதுக்கீட்டில் திட்டமிட்டு துரோகம் இழைக்கும் அதிகாரிகளை கண்டித்தும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் அண்ணா சிலை அருகே அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் பலூலாக், காஜா கமல், இக்பால் பாபு, முகமது அலி, முகமது அப்துல் ரஹீம், அப்துல்லா, அஜீஸ் ஜாபர் அலி, முகமது ஜருல்லா, ஷெரீப் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர், தமிழ்நாடு புதுச்சேரி மாநில துணை பொதுச் செயலாளர் பாவணன், லோகு ஐயப்பன், ஷாஜகான், சுகுமாரன், அழகர், கலைப்பிரியன், தீனா, சகாயராஜ் மற்றும் சமூக அமைப்பினர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். அபிஷேகப்பாக்கம் முதல் TN பாளையம் வரை புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மணவெளி தொகுதி அபிஷேகப்பாக்கம் முதல் TN பாளையம் வரை உள்ள பிரதான சாலையை புதிய தார் சாலையாக அமைக்க தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் சீரிய நடவடிக்கையின் பேரில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 1.39 கோடி மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதனை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் NR Congress பிரமுகர் மனோகர், TN பாளையம் கூட்டுறவு சங்க தலைவர் சுகாதியா, மாயகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், ஜானகிராமன், கதிரேசன், உமா வீரபாலன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியம் சார்பில் பாக்கம் மந்தைவெளி பகுதியில் நடந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபரணி, கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் முன்னிலை வகித்தனர். விழுப்புரம் மாவட்டம் இளைஞரணி துணை செயலாளர் வேலு அனைவரையும் வரவேற்று பேசினார். முன்னாள் அமைச்சர் CV Shanmugam பேசும்போது, அம்மா கொண்டு வந்த திட்டங்களான மகளிருக்கு தாலிக்கும் தங்கம், மகளிருக்கும் இலவச லேப்டாப் போன்றவற்றை செயல்படுத்த முடியாத இந்த திமுக அரசு ஏழை மக்கள் 100 நாள் திட்டத்தையும் சரியாக கையாளவில்லை. மேலும் 100 நாள் வேலைக்கு உழைத்த தொகையும் ஒழுங்காக கொடுக்க முடியாத இந்த அரசு வரும் 2020 தேர்தலில் தூக்கி எறியப்பட வேண்டும் என்று பேசினார்.
இதனைத் தொடர்ந்து கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய பகுதி மக்களுக்கு இலவச தையல் இயந்திரம், இளைஞர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்கள் மற்றும் கைப்பந்து, பெண்களுக்கு இலவச கேஸ் அடுப்பு, சலவை தொழிலாளிகளுக்கு இஸ்திரி பெட்டி, அங்கன்வாடி மையத்திற்கு குழந்தைகள் அமருவதற்கு சேர் மற்றும் விவசாயிகளுக்கு விவசாய உபகரணங்கள் போன்றவற்றை முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி வேலு, கண்டமங்கலம் ஒன்றிய பாசறை துணைத் தலைவர் மற்றும் கிளைக்கழக செயலாளர் துலுக்கநத்தம் வீரவேல், அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் சண்முகம், கிளைக்கழக செயலாளர் தீனதயாளன், ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் கூட்ரோடு பொட்டு ஞானசேகர், கூட்ரோடு ஏழுமலை, மண்டகப்பட்டு கிளை செயலாளர் செல்வம், விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர் நித்திய கல்யாணி, மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் கௌரி பாலகிருஷ்ணன், மாவட்ட குழு சாந்தி ராமச்சந்திரன், ஆறுமுகம், பழனி, கலியமூர்த்தி, ஹனிபி, மனோகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் கிழக்கு கிராம பஞ்சாயத்தில் உள்ள அணு கார்டன் மற்றும் கென்னடி நகர் ஆகிய பகுதிகளில் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் உட்பட்ட அரியாங்குப்பம் கிழக்கு கிராம பஞ்சாயத்தில் உள்ள அணு கார்டன் மற்றும் கென்னடி நகர் ஆகிய பகுதிக்கு 2023-2024 ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் முதல் தவணையாக 16,77,450 மதிப்பீட்டில் சாலை மற்றும் வடிகால் வசதி அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சணாமூர்த்தி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் காலியாக உள்ள GRS பணியை நிரப்ப வேண்டி முதல்வர் ரங்கசாமி சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மனு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் பஞ்சாயத்துகளில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மூலம் செயல்படுத்தப்படும் மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை செயல்படுத்துதல் மற்றும் அதன் நூல் சார்ந்த பல்வேறு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டி பொறுப்பாளர்களான GRS எனப்படும் மொத்த பணியிடங்களில் எண்ணிக்கை என்பதாகும். ஆனால் GRSஇல் வெறும் 4 பணியாளர்கள் மட்டுமே எனது தொகுதியில் உள்ளனர். 5 பணியிடங்கள் ஊழியர்கள் இன்றி காலியாக உள்ளன. இதன் காரணமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல கிராமங்களை MGNREGS பணிகள் மேற்கொள்ளப்படாத சூழல் நிலவுகிறது. மேலும் GRS பணியாளர்கள் பற்றாக்குறையினாலும் MGNREGS பணிகள் வழங்கப்படாத காரணத்தினாலும் வறுமை ஒழிப்பு திட்டமான MGNREGS மூலம் நடைபெறும் பணிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முக்கியத்துவம் வாய்ந்த மக்களுக்காக மக்களின் வறுமை நிலையை மாற்றுவதற்கான அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த MGNREGS திட்டம் சிறப்பான முறையில் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் நடைபெற்று மக்களின் வறுமை நிலையை போக்குவதற்கு காலியாக உள்ள GRS பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து MGNREGS பணிகள் நடைபெறுவதற்கு வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியிடம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனைப்பாளையம் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி JJM திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வருகின்றது. இந்த பணி தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த பணி ஒப்பந்ததாரர் பணம் பட்டுவாடா செய்யப்படாததால் பணி நிறுத்தப்பட்டது. அந்த பணி பொது சுகாதார கோட்டத்தின் மூலமாக ரத்து செய்யப்பட்டது. ஆகவே மேற்கண்ட பணியை தொடர்ந்து நடைபெற மாநில அரசின் நிதியின் மூலம் மேற்கொண்டு நடத்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களிடமும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு வழங்கினார். தொடர்ந்து பொதுப்பணித்துறை முதன்மை பொறியாளர் தீனதயாளன் அவர்களிடமும் மனு வழங்கப்பட்டது. அகில இந்திய NR Congress கட்சி நிர்வாகிகள் கூட்டம் தொகுதி தலைவர் குமரேசன் தலைமையில் நடைபெற்றது. அகில இந்திய NR Congress கட்சியின் மணவெளி சட்டமன்ற தொகுதி தலைவராக KK D travels உரிமையாளர் குமரேசன் என்கிற குமாரவேல் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன் அறிமுக கூட்டம் நேற்று மாலை இடையர்பாளையம் கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டவர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்று மணவெளி தொகுதி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள குமரேசன் அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்து கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் எதிர்வரும் காலங்களில் NR Congress கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட JJ நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடத்தினை NR Congress நிர்வாகி நாராயணசாமி கேசவன் தனது சொந்த செலவில் புனரமைத்து கொடுத்துள்ளார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சேதமடைந்து பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடங்களை சரி செய்து தரும்படி உழவர்கரை சட்டமன்ற தொகுதி NR Congress கட்சி நிர்வாகியும் சமூக சேவகருமான நாராயணசாமி கேசவனிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று JJ நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி மையத்தினை நேரில் சென்று ஆய்வு செய்து அதனை தனது சொந்த செலவில் புனரமைத்து புதுப்பித்து கொடுத்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் உழவர்கரை என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். மேலும் இத்தொகுதியில் உள்ள மற்றொரு அரசு அங்கன்வாடி மையத்தையும் புனரமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் தனியார் திருமண மண்டபத்தில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் வட்டார அளவிலான மகளிர் கூட்டமைப்பினர் நடத்தும் பாலின விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அதிகாரி தயானந்தா டெண்டுல்கர், சைபர் கிரைம் காவல்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பாலின நிபுணர் முருகன், வழக்கறிஞர் ரம்யா சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். முன்னதாக பாலின விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் பாலின வன்முறைக்கு எதிரான நாடகம் ஆகியன நடைபெற்றது. நடனம், நாடகத்தில் பங்கேற்ற மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவிகள் மற்றும் மகளிர் கூட்டமைப்பினர் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக இணை வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் கார்த்திகேயன் நன்றி கூறினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மணவெளி தொகுதி தலைவர் குமரேசன் என்கிற குமரவேல் தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். புதுச்சேரி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மணவெளி தொகுதி தலைவராக இடையர்பாளையத்தை சேர்ந்த KK tree travels உரிமையாளர் குமரேசன் என்கிற குமரவேல் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மேலும் மணவெளி தொகுதியில் புதிய வார்டு தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதனை முன்னிட்டு தொகுதி தலைவர் குமரேசன் தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொகுதி கட்சி பொறுப்பாளர்களுடன் மாநில முதலமைச்சர் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான ரங்கசாமியை நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து ஆசி பெற்றனர். தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் NSJ Jayapal அவர்களும் தொகுதி தலைவரும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி துணைத் தலைவர் வரதராஜன் ஜானகிராமன், பொதுச் செயலாளர் ரஜினி ராஜேந்திரன், செயலாளர் திருமால் கன்னியப்பன், துணை செயலாளர் ஐயனார் சிவா அருண், பொருளாளர் குமாரசெல்வம், ராமலிங்கம், சக்திவேல் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வாராகி ராகுகால பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராத மாதாங்கி காலபைரவர் பத்ரகாளி மகா வாராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை, அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, நாற்றங் பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம், நகையால் அபிஷேகம், கலசம், மகா அபிஷேகம், சோட சுப்பிரசாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வாராகி வழிபாட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரம் செய்யப்படும் என அனைத்து நிவர்த்தியாகும். தேங்காய் தீபம் ஏற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வாராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வாராகி உபாசாகர் ஸ்ரீ ஸ்ரீ சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.
மகரவிளக்கு காலத்தில் 35 லட்ச ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கியதாக சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தகவல் தெரிவித்துள்ளனர். நடந்து முடிந்த மண்டல மகரவிளக்கு காலத்தில் 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது என சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் தேசிய தலைவர் சேகர் தெரிவித்துள்ளார். இதில் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் மொத்தம் 67 ஐயப்ப சேவா மையங்கள் மூலமாக இதை செய்து முடித்ததாக தெரிவித்துள்ளனர். கேரள மாநிலம் எர்ணாகுளம் நகரத்தில் நடைபெற்ற தேசிய அன்னதான கமிட்டி கூட்டத்தில் இந்த கணக்கு தெரிவித்ததாக அவர் கூறினார். கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் 11 லட்சம் பக்தர்கள் இந்த ஆண்டு அதிகமாக இந்த மையங்கள் மூலம் அன்னப்பிரசாதம் பெற்றுக் கொண்டதாக அந்த கூட்டத்தில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாண்டு சபரிமலை கோவிலில் தரிசனம் செய்த பக்தர்களில் 65 முதல் 70 விழுக்காடு பக்தர்கள் ஐயப்ப சேவா சமாஜத்தால் நடத்தப்பட்ட அன்னதான மையங்கள் மூலமாக பயன்பெற்றுள்ளனர். இக்கூட்டத்தில் ஐயப்ப சேவா சமாஜம் மூத்த நிர்வாகிகளான சேது மாதவன், மோகனன், தேசிய துணைத் தலைவர் குமார், தேசிய பொதுச் செயலாளர் ஈரோடு ராஜன், துணை செயலாளர் வினோத்குமார் மற்றும் தமிழ்நாடு, புதுச்சேரி மாநில சமாஜம் பொறுப்பாளர்கள் பலர் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டசபை 10ஆம் தேதி கூடுகிறது. 12ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி. வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாய தொழிலாளர் போராட்டம். அறிவித்த வெள்ள நிவாரணம் ரூபாய் 1000 வழங்க வலியுறுத்தல். மூதாட்டியை ஏமாற்றி 10 பவுன் நகை பறிப்பு. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.